இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பிராஞ்சேரி. இங்கே தான் வயல், சுற்றிலும் வயல், குளம் எல்லாமே உண்டு.
ஆய்வு செய்த வீட்டு மனையில் வீடியோ எடுக்க வேண்டாம்னு கேட்டுக்கிட்டாங்க.
சரி, இந்த பிராஞ்சேரி புது ரோடு, பிராஞ்சேரி டு சேர்மாதேவி, பிராஞ்சேரி குளம் அதில் இருக்குது. இது கோயில் பேர் என்ன பாருங்க, இது ஃபேமஸான கோயிலாக பிராஞ்சேரி. அது பிஎஸ்என் இன்ஜினியரிங் கல்லூரி போகிற வழி. இங்கே ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணிக்கு வந்திருந்தோம். ரெண்டே ரெண்டு ஸ்கேன் தான். இதில் ஆல்ரெடி வடகிழக்கு மூலையில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் போதிய அளவு தண்ணீர் இல்லை. இப்போ வேறு ஒரு அவங்க இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணோம். அதில் ரெண்டு இடம் சுமாரான பாயிண்ட்டு, அதாவது முப்பது அடிக்கு கீழே ஒன்றுமே இல்லை. முப்பது முப்பத்தஞ்சு அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும். எக்காரணத்தை கொண்டும் இருபது அடிக்கு கீழே அவங்க கேசிங் பைப் இறக்கவே கூடாது. ஒரு லென்த்து பைப்புலேயும் பதினஞ்சு அடி கீழே இறக்கிட்டு மீதி பதினஞ்சு அடி மேலே விட்டாலும் பரவாயில்ல. மேல் கசிவு மட்டும்தான். அதில் ஃபஸ்ட்டு ஸ்கேனில் உள்ள ரெண்டு பாயிண்ட் அடையாளம். ரெண்டாவது ஸ்கேன் வந்து ஏற்கனவே ஏற்கனவே உள்ள போர்வெல்லில் ஆழப்படுத்தலாமா அல்லது அதுக்கு அருகில் வந்து வேறு போர்வெல் பாயிண்ட் கிடைக்கான ஆய்வு பண்ணி செஞ்சதில் போர்வெல்லையும் முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே ஓரளவுக்கு சுமாரான தண்ணி. ஒரு நாளைக்கு என்ன அதில் ஒரு ஃபைவ் லிட்டர் ஒரு நிமிஷத்துக்கு அந்த கணக்கில் வரக்கூடிய இடம் தான் அது. அந்த போர்வெல் விட நல்ல தண்ணி உள்ள இடம் வந்து ஒரு பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு அந்த ரெண்டாவது ஸ்கேனில். போர்வெல்லை விட ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிக தண்ணி வரக்கூடிய இடம் அந்த போர்வெலுக்கு நேராக வடக்க கரெக்டாக வடகிழக்கு மூலையிலேயே அமைஞ்சிருக்கு. அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு ஸ்கேன் தான். இந்த ஏரியாவில் பொதுவான பாறை அமைப்புங்கிறது வடமேற்கு தென்கிழக்கு, அதாவது வடக்கு ஐம்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும் இந்த ஏரியா பாறை அமைப்பு. சுற்றி வயல் வாய்க்கால் எல்லாம் இருந்தாலுமே அந்த அவுட் கிராப் அங்கே தெரியுது. அந்த பாறை இதை மாதிரி பாறை தான் இங்கே எல்லாமே வடமேற்கு தென்கிழக்கில் போய்கிட்டே இருக்கும். இந்த வயல் சுற்றி வர வயல், வாய்க்கால், குளத்து ஆற்று பாசனம் இல்லைன்னா இந்த ஏரியா நிலத்தடி நீர் வழங்குறது கம்ப்ளீட்டாக இருக்காது. ஸோ மேல் தண்ணியை எக்காரணத்தை கொண்டும் அடைச்சிடக்கூடாது. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தோட்டம் ஃபுல்லாக நான் தான் பார்த்து கொடுத்தேன். பத்து ஏக்கர் இடம். இப்போ தென்னை வச்சுட்டாங்க. நல்ல அருமையான சோர்ஸ் இவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருங்க. ஒரு கிணறு, ஒரு போர்வெல் பாயிண்ட்டுன்னு அருமையான நிலத்தடி நீர் வளம் உள்ள இடம் அது. இது தருவை பக்கத்தில் நெருங்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் பச்சையாறு படுகை இருக்குது. அதனால் இங்கே நல்ல நிலத்தடி நீர் வளம் கிடச்சிது. இப்போ தென்னை ஃபுல்லாக தென்னை வச்சு நல்லா வளர்ந்துருக்கு.
பச்சையாறு வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் பச்சையாறு தாமிரபரணியோட சேரக்கூடிய பகுதியை வந்தாச்சு. இந்த பச்சையாறுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது நில நீரியல் அமைப்பு, இதனுடைய ஹைட்ராலஜிக்கல் எஃபெக்டை வச்சு இங்கே சுற்று வட்டாரத்தில் நல்ல நிலத்தடி நீர் வளம் அங்கே இருக்குது. இந்த பகுதியில் இன்னும் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இந்த பச்சையாறு ரிவர் வந்து தாமிரபரணி ஆற்றோட கலந்துரும்.
பனைமர கூட்டத்தை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நெருக்கமான பனைமரம். பதநீர் கிடைக்குமா? சுத்தமான பதநீர்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரெண்டு மிக சுமாரான அடையாளம். இது போர்வெல் இருபது மீட்டருக்கு நேராக உள்ளது போர்வெல் பாயிண்ட்டு, அதுக்கு அடுத்து உள்ளது போர்வெலோட இப்போ சிறப்பான ஒரு பாயிண்ட்டு அடையாளம் வச்சுருக்கு. ஸோ நிலத்தடி நீர் வளம் என்பது முப்பத்தஞ்சு நாற்பது அடிக்குள்ளே மட்டும்தான். அதுக்கு கீழே ஃபுல்லாக மிகவும் கடினமான பாறை, வெடிப்பு பிளவு எதுவுமே இல்லை. மேல் தண்ணீரை அடைக்கக்கூடாது.